விஜய் மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ ரேணுகாவை விஜய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வேறு வீடு மாறி இருக்குது அப்படிங்கிறதால அன்னபூர்ணி பெரியம்மா இந்த வீட்டை லீஸ் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனோகருமே சொல்கிறாங்க. ஏன்னா ரேணுகா தான் கேட்குறாங்க இது யாரோட வீடு அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் மனோகருமே சொல்கிறாங்க, மனோகர் யார் அப்படிங்கிற மாதிரி மல்லிக்கிட்ட கேட்டுட்ருக்குறாங்க. இவங்க அண்ணன் அப்படிங்கிறாங்க. உனக்கு அண்ணனா அப்படிங்கிற மாதிரி சமயத்தில் தான் மல்லி மனசுக்குள்ளேயே சொல்கிறாங்க, இனிமேல் உனக்கு தான் அவங்க அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு தியாகி போல தான் நடந்துக்கிறாங்க. இப்போ வரைக்குமே வெண்பாவை கவனிச்சிக்கிட்டாங்க விஜய்க்காக. இப்போ ரேணுகாவையும் சேர்த்து கவனிக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதால பார்க்குறதுக்கே கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வீட்டுக்குள்ளே வரவுமே ரேணுகா அந்த பொம்மையை எடுத்து போடுறாங்க, அதை உடைக்கிற மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ மனோகரியுமே கை நீட்டி அடிச்சிடுறாங்க. விஜய் மன்னிப்பு கேட்குறாங்க. விடு மாப்பிள்ள, அவங்க என்ன தெரிஞ்சா செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ மல்லி அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு பிடிக்கல, ஏன்னா அவங்க டீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் மல்லியோட முகத்திலே துப்பிடுறாங்க. இப்போ இதை விஜய் பார்க்கவுமே அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட தான் செய்கிறாங்க. குடி மல்லி, நான் ஊட்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ சேவகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் வெண்பாவுக்கு பார்த்தாங்க, இப்போ ம ரேணுகாவுக்கு பார்த்துட்ருக்குறாங்க. இது ஓரளவு மனோகருக்கு புரிய தான் செய்யுது. ஆனால் விஜய்க்கு எப்போ புரிய போகுது அப்படிங்கிறதே தெரியலை. இருந்தாலுமே மல்லியை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி மனோகர்கிட்டையுமே ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. இப்போ மனோகருக்கு ரேணுகா மேலே சந்தேகம் வருது. ஏன்னா ரேணுகாவோட கையில் ஒரு தழும்பு இருக்கும் அப்படிங்கிறதால அந்த தழும்பு இருக்குதா அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணி பார்க்க போகிறாங்க. அப்கமிங் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க ரேணுகா இல்லை வேற யாரோ அப்படிங்கிறது தெரிய வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.